ஓனர் வெளியே போங்க.
ஐயோ அப்பா ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. நேரம் ஏன் காலை பிடிச்சிருப்பா. விருதுநகர் மாவட்டத்து மாடு ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிச்சுப்பாரு. ஒரே ஒரு ஆள், மத்த யாரும் தொந்தரவு பண்ண. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
அருமை அருமை அருமை. வீரர் வெற்றி பெற்றிருக்கார்.
விருதுநகர் மாவட்டம் புளியங்குளம் பொதுப்பு சங்கையா கோயில் மாடுப்பா. தம்பி இப்படி சவுண்ட் போட்டீங்கன்னா டிஸ்கோல் பண்ணிடுவாங்க, பாத்துங்க.
ஏ இப்படி போனேன் இந்த நிப்பாட்டி வெளியில அனுப்பிச்சு விட்டுருவேன் பாத்துக்க.
அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் பரிசு வாங்கிக்க சொன்னா பரிசு வாங்கி கொடுத்துருவாங்க, வாங்கிக்க. சிவகங்கை மாவட்டம் மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் ஆனால் மூத்தி பயல சொல்றே கேட்க மாட்டாங்க சார்.
நானூத்தி பதினாறு, நானூத்தி ஏழு இல்லைன்னா வெளியே அனுப்ப வேண்டியது இருக்கும்.
தம்பி உன் நம்பரை சொல்ற, கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களா?
கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க. ஆமா, அவர் சர்க்கஸ் பண்ண காட்டியாச்சும் விடக்கூடாதா? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
நானூத்தி ஒண்ணு வாங்கிக்கோங்க அங்க பரிசு.
வாடா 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 மரக்கால வாடா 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 வாடா. ஒருத்தர் ஒருத்தர் சொன்னா வந்துருச்சு பாருங்க சார்.
ஒருத்தர் தான் பிடிக்கணும்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் மாட்டுக்கு தான் பெருசு, மாட்டுக்கு தான் பெருசு.
அருமையான காலை, அருமை அருமை அருமை.
காலையில இருந்து இதே பஞ்சாயத்து மாட்டுக்கு.
அந்த கிரீன்
ஒரே ஒரு ஆள். மத்த தம்பி அங்க சுத்தி பாடுறா, உன்னை சுத்தி ஆயிரம் கேமரா, நீனுமாடா கேமரா குப்பைக்கு கவுத்து வச்சு எடுத்துட்டு இருக்கேன் பாரு. நாளைக்கு உடனே ஸ்டேட்டஸ் போடுறேன், வீட்டுக்கு போய் உடனே ஸ்டேட்டஸ் போடுறேன். ஒரே ஒரு ஆள், கே புதூர் பிரபா பிரதர்ஸ் மாடு. ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு. ஆ ரைட் ரைட் ரைட். கோயில் மாடுப்பா.
பரிசு வாங்கியிருக்கிற
கொஞ்சம் இருந்தேன் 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 கண்ட இடத்துல கையை வச்சுட்டு வாய்க்குள்ளே கையை விடாத, பேசாம இருந்தேன். ஒருத்தர் ஒருத்தர் பாண்டி கோயில் மாடுப்பா. சிவகாசி ஆளாயிரணி பாண்டி கோயில் தங்கசாமி மாடுப்பா. அது வரட்டு, நீ போன ஓரமா அப்படியே தபாச்சு உள்ள வந்துட்டு பாக்குற பத்தியா? ஏய் ஓ சரி சரி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹ் அழகுடா அழகுடா, சூப்பர் வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
பயங்கரமா இருக்கு. ஐயா ஐயா இவங்களுக்கெல்லாம் முடி கொட்ட மாட்டேங்குது, நமக்கெல்லாம் கொட்டுதுங்க. ஐயர் ஐயர் தலையை வாரி விடுறானே. ஏன் தம்பி இந்த வேட்டியை கட்டிக்கிட்டு பேச அதே அவுத்து விட்டுலாம், மேலே ஏற்றி கட்டிக்கிட்டு. மாறிட்டேன் மாறிட்டேன் மாறிட்டேன், பத்திரமா இருக்க
உரிமையாளர், மாடு உரிமையாளர் வெளியே போகணும்.
தம்பி. உடனே தம்பி கொஞ்சம் வெளில போப்பா, மாடு உரிமையாளர் வெளில போப்பா. ஆஹ் முடிச்சிட்டான் போ. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். பரட்ட தலையா என்னென்ன பண்றான் பாருங்க. திருப்பரங்குன்றம் தெப்பக்குளம் சேகர் மாடுப்பா. ஏஆர் வாசு பிரதர்ஸ் சேகர் மாடு. திருப்பரங்குன்றம் சேகர் மாடுப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்குன்றா ஓரமா நன்றா.
உரிமையாளர் மாடு ஓனர்ஸ் மாடு உரிமையாளர் பின்னாடி போங்க.
அந்த மாடு மேல அந்த வேஷ்டி
நீங்க
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
வெளியில போங்கப்பா, வெளியில போ
தம்பி கொஞ்சம் ஓரம் பண்ணுங்கப்பா. ஒருத்தர் ஒருத்தர் விழாகுடி நவீன் பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மோனிகா மாடுப்பான். ஜி ஆர் ஜல்லிக்கட்டு குரூஸ் வீரத்தமிழச்சி மோனிகா மாடுப்பான். அவனியாபுரம் வீரத்தமிழச்சி மோனிகா மாடு.
மாடு மாடு வரதுக்கு வழி விடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு பைக். தம்பி ரிவர்ஸ்ல புடிச்சாப்ல, ரிவர்ஸ்ல புடிச்சு செல்லாது தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுத்து மாடு வெட்டி போட்டு மந்தையம்மன் கோவில் மந்த ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க, ரிவர்ஸ்ல பிடிச்சா செல்லாது.
மாடுபிடி வீரர்கள்
பரிசுல விட்டு தம்பி, விட்டு தம்பி, யாரும் பிடிக்காத, யாரும் பிடிக்காத தம்பி.
பிடிக்காத பிடிக்காத.
உர்றா தம்பி, உடுப்பா அண்ணே, உடுங்கண்ணே
வாசல் உள்ள போக கூடாது, வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
தம்பி. ரிவர்ஸ்ல பிடிக்காத தம்பி, திரும்ப அப்புறம்
விடு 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 விடு.
மதுரை மாவட்டம் தந்தை பெரியார்
மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்
நானூத்தி இருபது எட்டு வெளியே வாங்க நீங்க. நானூத்தி இருபது எட்டு பின்னாடி போங்க.
கடைசி பத்து மாடுப்பா, கடைசி பத்து நிமிடம் இந்த பேச்சு கடைசி பத்து மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் ஆனால் மூர்த்தி ஒருத்தர் ஒருத்தர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
நானூத்தி ஒன்னு.
மத்த மத்தாள் மட்டும் டூ பாண்ட் வேண்டாம் பிடிக்க மாட்டேனே. எந்த மணாலும் கை போட்டுறியா? டூ பாண்ட்லாம் பிடிக்க மாட்டேன்.
சிறப்பாக கவிழ்நகர் மணி மாடுப்பா.
தம்பி. மாட்டா
ஒருத்தர் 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 தம்பி, நீ ஏன்டா தவிர அவன் நல்லா புடிச்சிட்டு போறாப்ல. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி ஒரு ஆண்டா. ஒருத்தர் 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 ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்று நானூத்தி ஒண்ணு தம்பி திமுக விவசாய பகுதி செயலாளர் ஆறுமுகம் மாடுப்பான். ஆனால் எஸ் ஆர் கோபியன் வழங்கும் ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாமே ரெண்டு ரெண்டா பிடிக்கிறீங்க, ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது.
தம்பி.
மாட்டோட ஓனர் தயவு செய்து ரெண்டு பேரும் மூணு பேரும் வராது பிளீஸ். அமெரிக்கா கலிபோர்னியாவில் குடியிருக்கும் தமிழ் குடிமகன் காரல் மார்க்ஸ் வழங்கும் ஒரு பிராண்டட் வாட்ச் ஒண்ணு.
காரல் மார்க்ஸ் அவர்கள் ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று பரிசாக வழங்கப்படுகிறது. அமெரிக்கா வாழ் கலிபோர்னியாவில்
பாரு எப்படி நிக்கிறேன் பாரு. தம்பி ஓரமா போனேன், என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க பாக்குறீங்க. ஓரமா போய் நீங்க முதல்ல பொங்கலுக்கு நல்லா புது ட்ரெஸ் போட்டு வாங்க. நம்ம ஒரு மாதிரியா தூக்கி கட்டிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் நல்ல கால நல்ல வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றிருக்காருமா.
சூப்பர் வீரர்.
சூப்பர்.
அவனே அவரும் நெடுமதுரை வெள்ளையன் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் ஆனால் மூர்த்தி அவர்கள் சிறப்பாக ஒரு அண்டாப்பா மாடு.
அருமையான வீரர், சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாண்பு அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு அண்டா. மதுரை கபீர் நகர் கோயில் மாடுப்பா. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட உரிமையாளர் படுத்து கொடுத்துருவாங்க. விருது மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. அங்கே படுத்துக்கோ.
ஏன்னா ஏய் ஏன்னா போற மாடை இழுத்து விடுறேன், நீ வாடா தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மூக்குறாங்க ஒத்துலப்பா.
ஃபோர் டுவெண்ட்டி சிக்ஸ்
மாடு வெற்றி பெற்றது. ஐயா பெரியவர் பின்னாடி மாடு பாதுகாப்பா போங்க. பெரியவர் சித்தன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
நூத்தி இருபத்தி ஆறு.
மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு ராம் மாடுப்பா.
வழி விடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி சார்பாக ஒரு அண்டாப்பா. கணேசன் சார் ராம சின்ன உடுப்பு கணேசன்
ஃபோர் not one
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
எட்டு. வழி கொடுங்க. நீங்க காலை விட விட வர்றதுக்கு வழி கொடுங்க.
ஆளர் அவுட்டர் அவுட்டர் அவர் பிடிக்கும்போது மத்தா தொந்தரவு பண்ணாங்கப்பா. நல்ல வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா. காமேஷ் பிரதர்ஸ் வடபடி பாக்கியராஜ் சார்பாக காமேஷ் பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றார்.
four not one.
சூப்பர் மாடுப்பா.
மாடுபிடி வீரருக்கு அடிபட்டிருக்கு.
கோழியம்பட்டி ஆட்டி வாரி வெள்ளை மாடுப்பா, வெள்ளையன் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். சக்கி மகளின் எம் ஆர் பிரதர்ஸ் பார்த்திபன் மாடு அழகா இருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் ஆனால் மூர்த்தி வழங்கும் ஒரு அப்ப நாடை பாண்டிவேல் மாடுப்பான்.
பரிசு பொருள் சேர்த்து போடுங்க அந்த மாட்டுக்கு.
கயிறு விடுங்க.
பரிசு பொருள் அந்த மாட்டுக்கு கொஞ்சம் சேர்த்து போடுங்கண்ணே.
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
உரிமையாளர் மாடை கூட்டிட்டு போங்கப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது.
முனியாண்டி கோவில் முனி மாடுப்பான்.
அந்த உரிமையா ஆ
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர்
ஏய் சார்,
ஒருத்தர் ஒருத்தர் அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்
வழி விடு, வழி விடு, வரட்ட வெளியே வந்து பிடி.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் புரியும் தம்பி, வெளியே வந்ததுக்கு அப்புறம் புரியும் தம்பி.
ஏ வழிய விடுங்கப்பா, தள்ளி நில்லுப்பா.
Tamilnadu Jallikattu இளைஞர் பிரிவு மதுரை மாவட்ட பனையூர் மேயர் முத்து சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. அவனியாபுரம் பாண்டியன் மிஸ் காளிதாஸ் பாஜக மாவட்ட தலைவர் மேற்கு ஊடக பிரிவு சார்பாக அவுக்கிற மாடு ஒருத்தர் மட்டும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல காலை நல்ல வீரர் ஒருத்தர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். திரும்ப பிடிக்கணும். ஏய் தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்காத தம்பி, திருமணக்கு அப்புறம் தான் பிடிக்கணும்.
அத்துடன் அழகான பட்டு புடவை ஒன்று பரிசாக வழங்கப்படுகிறது.
திருமணக்கு அப்புறம் பிடிங்க. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகடா அழகா, சூப்பர் காலை சூப்பர் வீரர். ஆத்தாடிய சூப்பர் வீரருங்க, வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
வீரர் வெற்றி பெற்றார்.
வாடா வாடா தம்பி, சைக்கிள் வாங்கிக்கிற தம்பி. தேனி மாவட்டம் அள்ளி நேரம்.
ஏய், மேலே ஏறியா, மேலே ஏறியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
வெயிட் பண்ணுங்க. நானூத்தி பதினொன்னு அவசரப்படாது, பொறுமையா விளையாடுங்க.
தம்பி, ரெண்டு பேரும் பிடிக்காத தம்பி. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு வந்து மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் ஒருத்தர் ஒரே ஒரு ஆள் மட்டும்.
மாடு உரிமையாளர் பின்னாடி போங்க.
ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர் ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகுடா, லெப்ட்லயும் பிடிக்கிற ரைட்லயும் பிடிக்கிற, சூப்பரா தம்பி, நல்ல வீரர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை தத்த நெறி யுவஸ்ரீ நாச்சியார் மாடுப்பா.
வா. நானூத்தி ஒன்னு வாடி வாசல் உள்ளார புதுக்க கூடாது.
ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மான் சடையாண்டி கோயில் மாடு.
ஃப்ரீயா விடுங்க. நானூத்தி ரெண்டு, நானூத்தி பதினெட்டு வாடிவாசல் ஃப்ரீயா விடுங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மத்தவங்க தொந்தரவு பண்ணாதீங்க.
நானூத்தி இருபது யாரு?
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா சூப்பர் மாடுங்க.
சேலை ஒண்ணு போட்டு விடுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு
வீரர் தமிழச்சிக்கு அருமையான ஒரு பட்டு புடவை வழங்கப்படுகிறது.
உரிமையாளர் உரிமையாளர் நீங்க இங்க வாங்க.
பைக்.
மாடு ஓனர் அங்க வீரர்கள் ஃப்ரீயா விடுங்க.
பட்டு புடவை ஒண்ணு கொடுத்துருங்க.
வெளியில வெளியில வந்ததுக்கு அப்புறம் புரியுது தம்பி, வெளியில வந்ததுக்கு அப்புறம் புரியுங்க. இப்ப எல்லாத்தையும் பிடிக்க விடுற தம்பி, நீங்க வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது மத்த ஆளுங்க. அவர் பிடிக்கும் போது நீங்க மத்த ஆளை இழுத்து விடக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அழகிய மீனல் நரிக்குடி அழகிய மீனல் கோயில் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவா மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அவனியாபுரம் தந்தை பெரியவர் சிவா மாடு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்று வீர தமிழச்சிக்கு சந்தோஷம். அது எங்க போனாலும் கடை கடைக்கு போனா சைக்கிள் தான்
பட்டு சேலை ஒண்ணு போட்டு விடுங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு பட்டு சேலை ஒண்ணு போட்டு விடுங்க.
கொடுத்தது. மாண்பு அமைச்சர் சைக்கிள் கொடுத்தாச்சு.
சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் இருக்கு.
பட்டு சேலை ஒண்ணு எக்ஸ்ட்ரா ஒரு சைக்கிள் எல்லாமே வாங்கிக்கோங்க.
சைக்கிள் டோக்கன், சைக்கிள் டோக்கன் இங்க இருக்கு. வாடி வாசலுக்கு வாங்க.
ஒருத்தர் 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 ஏய் தம்பி விழுந்த மாடு பிடிக்காது தம்பி.
சைக்கிள் டோக்கன் இங்க இருக்கு, வாடி வாசல் வாப்பா.
தம்பி விட்டு விட்டுற விட்டுற விழுந்து விழுந்து எந்திரிக்கிற விட்டுறா தம்பி. ஏய் விட்டுற விட்டு மாட்டோட கூட ஒதுங்க. நாங்க சொல்ல நீங்க பண்ணக்கூடாது.
ஜெகன் அருண்ராஜ்.
மதுரை மாவட்டம் எல்கேடி நகர் கருப்பையா நினைவு மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பாப்பனாயப்படி சுந்தரன் மாடுப்பான். பெத்தனசாமி காவல்துறை சிறப்பாக மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி உலகம் ஒரு அண்டாப்பான்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
என்னாச்சு?
மாடு இருக்கு, கொஞ்சம் பார்த்து. மாடு ரிட்டர்ன் இருக்கு.
மதுரை மாவட்டம் மாடுப்பான்.
என்னங்க
மதுரை கே புதூர் நாகம்மாள் மாடுப்பான்.
மாடு ரிட்டர்ன் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஒருத்தர் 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 முடிஞ்ச ஒருத்தர் ஒதுக்கு பை நானூத்தி முப்பத்தி எட்டு வீரர் வெற்றி பெற்றாருப்பான். காமராஜபுரம் சின்ன முனிசு மாடுப்பான். காமராஜபுரம் சின்ன முனிசு மாடுப்பான். மாடு வெட்டி சூரிய கருப்பன் மாடுப்பான். ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வீரர் சூப்பர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
நானூத்தி ஆறு
பொன்மலைசாமி
வாடி வாசல் ஃப்ரீயா விடுங்க.
கணேஷ் சார்பாக அஜித் மாடுப்பான். அதெல்லாம் படிக்கக்கூடாது. பொன்மலைசாமி கணேஷ் நினைவாக அஜித் மாடுப்பான்.
நானூத்தி பதினெட்டு நானூத்தி இருபத்தி ஆறு
பிரதர் நான் ஒரு பணியை தம்பி கொஞ்சம் வெளில போ. கலர் டிரஸ்
வழி விடு, வழி விடு, வழி விட்டு நில்லாது.
கலர் பண்ணி போடுங்க தம்பி.
கலர் பண்ணி போட்டுருக்க தம்பி கொஞ்சம் வெளில போ. ஒருத்தர் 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 சூப்பர் வீரர், நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கரடிக்கல் ஆண்டி மாடுப்பான். மொழிகருப்பு ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்க மாட்டான். ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று தம்பி நானூத்தி இருபத்தி ஆறு அஜித் சார்பாக தனக்கர் மூலம் தர்ஷிக் மாடுப்பான். ஐயா ஐயே ஐயா அப்பா அண்ணே மாட்டோட ஒரு செல்போன் எடுத்துட்டு போன மாடுப்பான். மதுரை நவார்பட்டி மலைச்சாமி கோயில் மாடுப்பான்.
அந்த கயிறு எடுத்து
மாடு வருது, வழி கொடுங்க.
தம்பி, அந்த கயிறை கீழே எடுத்துருங்க. டேய், கால்ல மாட்டிக்கிறா தம்பியா.
நானூத்தி அஞ்சு நானூத்தி ஒண்ணு நானூத்தி அஞ்சு நானூத்தி அஞ்சு
மலைச்சாமி கோயில் மாடு.
டேய் தம்பி,
நானூத்தி ஒண்ணு மாடு வெளியே விடுறதுக்கு வழி கொடுங்க.
ஏய், பிடிக்காத, வெளியே வர, வெளியே வரட்டும், வெளியே வரட்டும்.
ஃபர்ஸ்ட் வெளியே வரட்டும்.
வெளியே வந்த பிறகு பிடி.
ஏ தம்பி அந்த போய் உள்ள வர்றான் பாருங்க.
ஏய், லேட் ஆயிரும், அப்புறம் வெளியே வர.
வருது பாருங்க, பாத்துக்கோங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
அப்படின்னு ஏ தம்பி கொம்பு மாட்டினது பிடிக்காது தம்பி.
பிடிக்காத, பிடிக்காத, விட்டுரு, பிடிக்காத, விட்டுரு. ஏய், பிடிக்காத, விட்டுரு.
மாடு வெட்டி விட்டு பிடிக்காதுன்னு சொல்றாங்க தம்பி. கொம்பு மாட்டுக்கு அதை போய் பிடிச்சிட்டு இருக்க.
வெளியே ஏத்துங்க.
ஏய், மாடு
தம்பி மூக்குல ரவுக்கல தம்பி பிடிக்காது தம்பி, எல்லாம் கூட போய் பிடிக்கல. பெரம்பூர் காசி முனி மாடுப்பா. பெரம்பலூர் மாவட்டத்து மாடு கடம்பூர் காசி முனி மாடுப்பா.
நீங்க டி ஷர்ட் இல்லாம என்னங்க? பிளாக் ஸ்குவாட் தம்பி ஆறு நானூத்தி இருபது ஆறு பின்னாடி வாங்க.
மாடு சூப்பர் எம்எஸ்சி குரு மாடு.
நானூத்தி ஆறு ஃபர்ஸ்ட் எய்ட் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன்.
ஏய்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
நீ மாடு எதுக்கு ஐயா கூட்டிட்டு வர? மாடு எதுக்கு கூட்டிட்டு வரீங்க நீங்க?
தம்பி தம்பி விட்டு தம்பி கூட்டிடா தம்பி.
கயிறு விடுங்க. மா நீங்க கயிறு
ஒன்ஸ்
இல்ல விட்டு தம்பி.
விடுங்க, கயிறு விடுங்க சொல்றோம்.
மதுரை மாட்டியோரி மைதீன் மாடுப்பா.
ஒரு நிமிஷம் பார், வாடி வாசல் ஒன்ஸ் தாடி ஆச்சுன்னா அவ்வளவுதான், எடுத்துட்டு போயிட்டாரு, எடுத்து போயிட்டாரு.
தம்பி தம்பி போக தம்பி, போயிடுச்சுன்னா அவ்வளவுதான் தம்பி.
போயிட்டு போயிட்டாரு.
போங்க,
டாக்டர் அழகர் சாமி மாடு. பி எல் டாக்டர் வளையகுளம் அழகர் சாமி மாடு. கடைசி நாலு மாடு. அடுத்த பேச்சு ரெடியா இருங்க, அடுத்த பேச்சு ரெடியா இருங்க. கடைசி நாலு மாடு.
கொஞ்சம் இடம் விடுங்க.
இளைஞர் துறை ஏவிஎஸ் மாடு.
பரிசு வாங்குறவரு
மாண்பு செல்வராணி மாடுப்பா. தரகணேந்திரன் செல்வராணி மாடு.
கயிறு எடுத்துக்கோங்க. அங்க ஓனர்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
திறக்காத, திறக்காத,
வெயிட் பண்ணுங்க. நானூத்தி ஒண்ணு, நானூத்தி முப்பத்தி மூணு.
கேட்டு திறக்காத, கேட்டு திறக்காத.
அழகுடா அழகுடா, சூப்பர் வீரருங்க.
Match
நல்ல வீரர், நல்ல காலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
வீரர்.
Right right, thank you thank you thank you.
right, thank you. Match கிளம்பலாம், மேட்ச் கிளம்பலாம்.
அடுத்த பேட்ச், அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க. Sanitation team, sanitation team red cross உள்ள வந்த இந்த பிளாஸ்டிக் செப்பல் எல்லாம் உள்ள எடுத்துக்கோங்க.
அடுத்த பேச்சு உடனே வாங்க, அடுத்த பேச்சு உடனே வாங்க, அடுத்த பேச்சு உடனே வாங்க.
மட்டும் தான் மேலே.